நெல்லை மாவட்டம் தருவை பகுதியில் பல ஆண்டுகளாக வசித்து வரும் தங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படாததை கண்டித்து பழங்குடியின மக்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு முதலமைச்சர் படத்துடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் தகவல்களை கேட்கலாம். செல்வராஜ், தற்போது பழங்குடியின மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? போராட்டம் எந்த அளவில் இருக்கிறது? பேச்சுவார்த்தை ஏதாவது நடைபெற்று வருகிறதா?
நிச்சயமாக பூர்ணிமா, மிகவும் பழங்குடி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நெல்லை மாவட்டம் முன்னீர்பள்ளம் அருகே உள்ள தருவை கிராமத்தில் வசித்துக் கொண்டு வருகிறார்கள். பல ஆண்டுகளாக அதே பகுதியில் தங்கள் வசித்துக் கொண்டு வந்த போதிலும் கடந்த 2021ஆம் ஆண்டு விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு அவர்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்களை உறுதியளித்துள்ளார். தமிழ் தங்கம் தென்னரசு நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களை சந்தித்து உங்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட அவர்கள் 4 ஆண்டுகளாக தினந்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு வந்து தங்கள் மனுக்களை கொடுத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகமும் இங்குள்ள பாளையங்கோட்டை தாசில்தாரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக தங்கள் குடும்பத்தோடு வந்து சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அந்த சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவருடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அவர்களுக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திப்பதற்காக தங்களுடைய இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக தங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திக்க அழைத்து சென்றுள்ளார்கள். ஆனால் இருந்த போதிலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தங்கள் கைகளில் முதலமைச்சரோட ஸ்டாலினோட அந்த பேனரை கொண்டு வந்து 40 ஆண்டுகளாக நாங்கள் தருவை பகுதியில் குடியிருந்து வருகிறோம், நாங்கள் காட்டு நாயக்கத்தை சேர்ந்தவர்கள், வீட்டுமனை பட்டா எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. இந்த போராட்டத்தின் மூலமாக தங்களுக்கான வீட்டுமனை பட்டா கிடைக்கும் வரை இதே இடத்தில் அமர்ந்து தங்கள் குடும்பத்தோடு போராட்டத்தில் ஈடுபடுவது என முடிவு செய்துள்ளார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக தங்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் இந்த பகுதியிலிருந்து தங்களுக்கு பட்டா வழங்கினால் மட்டும்தான் இந்த இடத்தை விட்டு செல்வோம், இல்லை என்றால் இந்த பகுதியை விட்டு செல்ல மாட்டோம் என தெரிவித்துள்ளார்கள். அந்த அளவிற்கு இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருவதால் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.